தொப்புள் குழியில விழுந்த இயக்குனர், அமைச்சரோட அரவணைப்புல சுகன்யா. ரகசியமான மறுபக்கத்தை பத்தி தெரியுமா? தமிழ் திரையுலகத்துல முன்னணி நடிகைகள் நிறைய பேரு இன்னமும் கல்யாணம் பண்ணிக்காம தான் இருக்காங்க. அதே மாதிரி நடிகை சுகன்யாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரே வருஷத்துல விவாகரத்து வாங்கி இப்ப வரைக்குமே ரெண்டாவது கல்யாணம் பண்ணாம இருக்காங்க. கல்யாணம் அப்படின்னு சொன்னாலே வேண்டா வெறுப்பா தான் பேசுறாங்க நடிகை சுகன்யா அப்படின்னு சொல்றாங்க விவரம் அறிஞ்ச வட்டாரம். நடிகை சுகன்யா சின்ன கவுண்டர் படத்துல நடிகர் விஜயகாந்துக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க. இயக்குனர் ஆர் பி உதயகுமார் இந்த படத்தை இயக்கியிருந்தாரு. தமிழ் சினிமா ரசிகர்கள் நிறைய பேரு நடிகை சுகன்யாவோட தொப்புள் குழி அழகுல மயங்கிதான் இருந்தாங்க. இதை தெரிஞ்சு வச்சிருந்த இயக்குனர் சுகன்யாவோட தொப்புள்ள பம்பரம் விட்டு விளையாடினாரு. குறிப்பா தொப்புள் மேல பம்பரம் விடும்போது ஏற்பட்ட கூச்சத்தோட காரணமா கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட டேக்குகள் வாங்கியிருக்காங்க நடிகை சுகன்யா. ஒரு கட்டத்துல சரியா செஞ்சு முடிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, தன்னோட முதல் கணவரை விவாகரத்து செஞ்சிட்ட நிலையில அமைச்சர் ஒருத்தர் கூட நெருக்கமா இருந்திருக்காங்க நடிகை சுகன்யா. போன ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் ஸ்ரீதர் அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க நடிகை சுகன்யா. ஆனா கருத்து வேறுபாடு காரணமா ஒரே வருஷத்துல கணவரை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா சீரியல் அப்புறம் சினிமாவில நடிச்சுக்கிட்டு இருந்த இவங்க இடையில ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷம் அமைச்சர்கள் கூட நெருக்கமா இருந்திருக்காங்க. அவங்களோட அரவணைப்புல தான் நடிகை சுகன்யா இருந்திருக்காங்க. இத பத்தி தகவல்கள் பத்திரிகையில வெளியானப்போ நடிகை சுகன்யா அதை மறுத்து எந்த ஒரு தகவலையும் வெளியிடல. ஒருவேளை இது காரணமா தான் நடிகை சுகன்யாவுக்கு முதல் கல்யாணம் விவாகரத்துல முடிஞ்சிருக்கலாமோ, இதனாலதான் இன்னுமே கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒண்ணுமில்லாத இந்த விஷயத்துக்கு கை கால் மூக்கு வச்சு உயிர் கொடுத்து உலாவ விட்டுருக்காங்க கோடம்பாக்க வட்டாரத்துல சில பேரு. ஆனா இப்போ ஐம்பத்தோரு வயசு ஆயிட்டாலும் தனிமையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க நடிகை சுகன்யா அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம தனக்கு வீட்டுல எந்த உதவியாளரையும் வச்சுக்காம தன்னோட வேலையை தானே செஞ்சுட்டு வரக்கூடிய வெகு சில நடிகைகள்ல சுகன்யாவும் ஒருத்தரா இருக்காங்க. கடைக்கு போறது, காய்கறி வாங்குறது, மளிகை கடைக்கு போறது அப்படின்னு எல்லா வேலையும் தனக்கு தானே செஞ்சுக்கிறாங்க நடிகை சுகன்யா. அந்த வகையில செல்போன் கடைக்கு வந்தப்போ நடிகை சுகன்யாவை நான் சந்திச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு பயில்வான் ரங்கநாதன். இப்போ காலம் மாறிடுச்சு, எத்தனையோ புது செல்போன் வந்துருச்சு, அதையெல்லாம் வாங்காம இந்த பழைய போனையே ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, புது போனை வாங்கிக்க வேண்டியதானே அப்படின்னு பேச்சு வாக்குல கேட்டேன். ஆனா அவங்க நான் போன் பேசுறதுக்காக மட்டும்தான் பயன்படுத்துறேன், வேற எதுக்காகவும் எனக்கு போன் தேவை கிடையாது, எனக்கு இந்த போனே போதும் அப்படின்னு பழைய போனை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க நடிகை சுகன்யா. அந்த அளவுக்கு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு பயில்வான் ரங்கநாதன். நடிகை காஜல் அகர்வால் கௌதம் கிச்சுலு அப்படிங்கிற தொழிலதிபரை கொஞ்சம் வருஷங்களா ரகசியமா காதலிச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் பெற்றோர் சம்மதத்தோட ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி காஜல் அகர்வால் தொடர்ந்து திரைப்படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. இதுக்கிடையில அவங்களுக்கு நீல் அப்படிங்கிற அழகான ஆண் குழந்தை பிறந்துச்சு. குழந்தை பிறப்புக்கு பின்னாடி காஜல் அகர்வால் தொடர்ந்து தமிழ் அப்புறம் தெலுங்கு மொழி படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. இப்போ கமலஹாசன் நடிப்புல பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்துல உருவாயிருக்கக்கூடிய இந்தியன் டூ படத்துல நடிச்சிருக்காங்க.
இந்த படம் சீக்கிரத்திலேயே ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படத்துல காஜல் அகர்வாலோட நடிப்பு ரொம்பவே வித்தியாசமாவும், படத்துக்கு ரொம்பவும் அழுத்தமானதாவும் இருக்கும். அந்த மாதிரியான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. முதன் முதல்ல ஹிந்தி படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறமா தென்னிந்திய சினிமாவுக்கு வந்து இங்க நட்சத்திர நடிகை அப்படிங்கிற அந்தஸ்தை பிடிச்சாங்க. மும்பைல பிறந்து வளர்ந்திருந்தாலும் சில நடிகைகளுக்கு ஹிந்தி திரைப்படங்கள் கை கொடுக்கறது கிடையாது. அப்படிதான் நடிகை ஜோதிகாவோட திரை வாழ்க்கையும். அவங்க மும்பைல பிறந்து வளர்ந்திருந்தாலும் முதல் படம் ரொம்ப பெரிய அளவுல தோல்வி அடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்காம போச்சு. அதே லிஸ்ட்ல இருக்கிறவங்க தான் நடிகை காஜல் அகர்வால். ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் முதன் முதலா ஹோ கயா நாவல் ஹீரோயினா நடிச்சாங்க. ஆனா அந்த படம் தோல்வி அடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு திரைப்பட வாய்ப்புகள் அங்க கிடைக்காம போயிடுச்சு. அதுக்கப்புறமா தெலுங்கு அப்புறம் தமிழ் மொழி படங்கள்ல கவனத்தை செலுத்தி நடிக்க ஆரம்பிச்சாங்க காஜல். முதன் முதல்ல தெலுங்குல நடிச்சு வெளிவந்த படம் தான் லக்ஷ்மி கல்யாணம். ஆனா அந்த படம் அவ்வளவா ஓடல. அதுக்கப்புறமா வெளிவந்த மகதீரா படம் அவங்களுக்கு ரொம்ப பெரிய வெற்றி படமா அமைஞ்சதோட ரொம்ப பெரிய அளவுல வசூலையும் வாரி குவிச்சுது. தெலுங்கு மொழியில அவங்களுக்கு தொடர்ச்சியா அடுத்தடுத்த திரைப்படங்கள் கிடைக்க தொடர்ந்து தமிழ் படங்கள்லயும் கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சாங்க. பழனி படத்தின் மூலமா அறிமுகமான காஜல் தொடர்ந்து நான் மகானல்ல, மாற்றான், ஆளினால் அழகுராஜா, துப்பாக்கி, ஜில்லா, விவேகம், மெர்சல், மாரி மாதிரியான பல்வேறு ஹிட் படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அஜித், சூர்யா, விஜய், தனுஷ் இப்படி பல டாப் நடிகர்களுக்கு ஜோடியா காஜல் அகர்வால் நடிச்சு வந்ததால ரொம்ப குறுகிய காலத்திலேயே தனக்கான மார்க்கெட்டை தக்க வச்சுக்கிட்டு நட்சத்திர நடிகையா தமிழ் சினிமாவுல வலம் வந்துகிட்டு இருந்தவங்க தான் நடிகை காஜல் அகர்வால்.